Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒன்று நெனச்சா அது ஒன்று நடக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது இந்த வீடியோவுக்கு வந்து ரொம்பவே பொருந்தும். எனக்கு அன்னைக்குன்னு இப்படி தான் ஆச்சு. இந்த மேட்டை தான் நான் தைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு முன்னாடியே அதை நல்லா துவைச்சி நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். சீக்கிரமாகவே ஒரு ஆறு மணி ஆறரைக்கெலாம் எழுந்திரிச்சி இந்த வேலையை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். கை ஊசியில் வந்து நூல் கோர்த்துட்டு அதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தைச்சி எடுத்துக்கிட்டேன். ரொம்பவே பிஞ்சு இருந்துச்சு இந்த மேட்டு. இதையே வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. சரி, இதை தச்சு வந்து யூஸ் பண்ணிக்கலாம், தூக்கி போட வேணான்னு சொல்லிட்டு இதை எல்லாத்தையுமே வந்து நல்லா துவைச்சிட்டு இதை தான் தச்சுக்கிட்டு இருக்கேன். சில இது வந்து கொஞ்சம் லைட்டாக பிஞ்சு இருந்துச்சு, சில இது வந்து ரொம்ப பிஞ்சு இருந்துச்சு. இந்த ரெண்டு க்ரீன் கலருமே லைட் லைட்டாக தான் பிஞ்சு இருந்துச்சு. இது மொத்தம் அஞ்சு மேட்டு. நான் வந்து இதை மீஷோவில் தான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இதை ஆர்டர் போட்டு இதை யூஸ் பண்ணியே ஒரு த்ரீ இயர்ஸ் ஆகிருக்கும். த்ரீ இயர்ஸாக இதை வந்து யூஸ் பண்ணிகிட்ருந்தோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நான் வந்து தைக்கிறேன். இன்னுமே இது நல்லா தான் இருக்குது. நம்ம தைச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அதை தூக்கி போடலாம் நமக்கு மனசே வராது. தச்சு பார்க்கவும் அப்படி தான் இருந்துச்சு. நான் ஃபுல்லாக தைச்சிட்டு வந்து காட்டுறேன். மீஷோவில் தான் இதை வந்து ஆர்டர் போட்டேன். அஞ்சு வந்து ஆர்டரில் வந்து வந்துருந்துச்சு. இது வந்து இரநூறுபாயோ என்னமோ தான். நான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆர்டர் போட்டது. மூணு வருஷமாக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். தைச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அப்படியே புதுசு போல் இருக்குல்ல. நம்ம துவைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருந்துச்சு. இதை அதுக்கப்புறம் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். தைச்சிட்டு இப்போ வந்து நம்ம முன்னாடி வந்து மேட்டை வந்து போடலாம். முன்னாடி நல்லா கூட்டிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த மேட்டை வந்து போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் லப்பர் மேட் மாதிரி இருக்கும். இதுவுமே நல்லாயிருக்கும். இந்த டைல்ஸுக்கு மேட்சாக வந்து இதை வாங்கியிருந்தோம். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ தச்ச மேட்டை வந்து போட்டுடலாம். வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் அழுக்காகும்ல, அதனால இந்த ப்ரௌன் கலரில் போட்டால் கொஞ்சம் அவ்வளோவா தெரியாதுன்னு சொல்லிட்டு அதை வந்து முன்னாடி போட்டுக்கிட்டேன். முன்னாடி வந்து இப்படி தான் இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து இப்போ தான் புதுசாக நாங்கள் வந்து கட்டினது. முன்னாடி வீடியோ பார்த்துருந்தா தெரியும். இந்த மேட்டெல்லாம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் தான் உட்கார்ந்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழை நிற்கவே இல்லை. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஒரு எட்டு மணிக்கு ஆரம்பித்த மழை எட்டு மணி எட்டே காலுக்கெலாம் ஆரம்பித்தது. பத்து மணி போல் தான் வந்து மழையே நின்றுச்சு. இதுக்கு இடையில வந்து காலேஜுக்கு போகிற வேலை வேறு இருந்துச்சு. எங்கள் மேம் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி வந்துடணும்னு சொல்லிட்டாங்க.
இன்றைக்கி கண்டிப்பாக எல்லாருமே வரணும் அப்போ தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சரி இன்றைக்கி போயே ஆகணுமே அப்படி சொல்லிட்டு இருக்கிறப்ப மழை, சரியான மழை லைட்டாக பெஞ்சிருந்தா கூட நான் எப்படியாவது போயிருப்பேன் பஸ்ஸில். ஆனால் ரொம்ப மழை பெய்ய வெளியவே போக முடியல. சரி வந்து நாளைக்கு போய்க்கிடலாம் அப்படி சொல்லிட்டு இருந்துட்டேன். எதுக்கு காலேஜ்னால் கான்வெகேஷனுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து காலேஜுக்கு வந்து வர சொல்லியிருந்தாங்க. அட்டஸ்ட் வாங்கணும், அதுக்கு நீங்கள் வந்து ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் ஓவரால் இது எல்லாத்தையுமே வாங்கிட்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு அதில் போய் அட்டஸ்ட்டு வெளியே யார்ட்டாவது வாங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு வேறு அட்டஸ்ட் யார்கிட்ட வாங்குறது எப்படி வாங்குறதுன்னு எதுவுமே வந்து புரியலை. சரி காலேஜில் போய் எதாக இருந்தாலும் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தான் இப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு இந்த மழையோட சாப்பாடு ஆக்கிடலான்னு சொல்லிட்டு அரிசி வந்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து ரேஷன் அரிசி தான். எவ்வளோ க்ளீனாக சுத்தமாக இருக்குன்னு பாருங்கள். சில நேரத்துக்கு நல்லாயிருக்கும், சில நேரத்துக்கு வந்து நல்லா இருக்காது. இதை புடைக்கணுன்னு அவசியம் இல்லை. சும்மா நம்ம வந்து சொலகுல போட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக ஏதாவது கருப்பு அரிசி கிடந்தா அந்த மாதிரி பொறுக்கிக்கலாம். ரொம்பலாம் நல்லா இல்லாமலாம் இல்லை, இந்த அரிசி சூப்பராக இருக்குது. நம்ம புடைக்கவே தேவையில்லை. சும்மா அதை அலசி சோறாக்குனாலே வந்து போதும். இந்த அரிசி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒல்லியாகவுமே இருக்கும் இந்த அரிசி. ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதம் நல்லாயிருக்கும், ஒவ்வொரு மாதம் வந்து நல்லா இருக்காது. நம்ம அப்படி பார்த்து நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த அரிசியை வந்து கொஞ்சம் நல்லா அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து சோறு ஆக்குனீங்கன்னா டக்குன்னு வந்து வெந்துடும். ஏன்னா நம்ம வந்து கேஸில் போடுறோம். ரேஸ் அரிசினால சில பேர் வந்து ரொம்ப நேரம் ஆகும்னு நினப்பாங்க. அப்படி உங்களுக்கு தோணுச்சுன்னா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒலை நல்லா கொதிச்சோன்னா அரிசியை வந்து போட்டுக்கோங்க. நான் ஒலை வந்து முன்னாடியே வச்சுட்டு அரிசியை வந்து ஊற வச்சுட்டேன். ஒலை கொஞ்சம் நல்லா கொதிச்சோன்னா அரிசி எடுத்து வந்து போட்டாச்சு. இந்த சாப்பாட்டுக்கு தேவையான கல்லுப்பு வந்து போட்டுக்கலாம். கல்லுப்பு வந்து சோறுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுவோம். வேறு எதுக்கும் வந்து கல்லுப்பு அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டோம். அதுக்கப்புறம் வந்து தக்காளி வதக்கும் போது இந்த கல்லுப்பு வந்து போட்டால் சீக்கிரம் வந்து வதங்கும், அதுக்காக வந்து போடுவோம். சாப்பாடாக்கிட்டு மழை நிற்கவும் உடனே நான் காலேஜுக்கு வந்து கிளம்பிட்டேன். எல்லாருமே காலேஜுக்கு வந்து வந்திருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு டைம் வந்து எல்லாருமே பார்த்துட்டு கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தது ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் நெட் சென்டரில் போயிட்டு கான்வெகேஷன் ஃபார்ம் வந்து வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. அந்த ஃபார்மை வந்து ஃபில்லப் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து டிசி ஜெராக்ஸு ஃபோட்டோ இதெல்லாமே வேணும்னு சொல்லிட்டாங்க. போனோடனே எங்கள் மேம் வந்து ப்ரொவிஷ்னல் சர்டிஃபிகேட்டும் ஓவரால் வந்து கொடுத்துருந்தாங்க. நான் வந்து ஃபஸ்ட் கிளாஸில் வந்து பாஸ் பண்ணியிருந்தேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாருமே அப்படி தான் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆகிட்டோம் அந்த மாதிரி நினச்சிருந்தோம். ஆனால் நிறையா பேருக்கு வந்து இங்கிலீஷில் செகண்ட் கிளாஸு, அதுக்கப்புறம் மேஜரு தமிழ் இந்த மாதிரி இப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லா மார்க்கையும் செமஸ்டர் வழியாக நம்ம எழுதுவோம்ல, அது மாதிரி ஃபிஃப்த்து செம் வரை எழுதியிருந்தோம். சிக்ஸ்த்து செம்மையும் நீங்களே எழுதிருங்க அப்படின்னு வந்து மேம் சொல்லிட்டாங்க.
எல்லா செம்முக்குமே இண்டிவிஜுவலாக வந்து மார்க் ஷீட் வந்து கொடுப்பாங்க. சிக்ஸ்த்து செம்முக்கு வந்து ஓவராலோடையே சேர்ந்து வந்து வந்துடும். அதனால் ஓவராலை பார்த்து சிக்ஸ்த்து செம் வந்து எழுதிட்டு அதோட வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு காலைல மழை பெஞ்சிச்சுன்னு சொன்னேன்னா அந்த மழை தண்ணி ஃபுல்லாக அப்படியே நின்றுச்சு. அதோடு அதை தோண்டி விட்டுட்டு தோட்டத்துக்குள்ளே வந்து வர மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து மழைக்காலம் வந்துருச்சுல, அதனால் செடி வச்சா வளரும்னு சொல்லிட்டு கொல்லையில் போயிட்டு செடி பிடுங்குறதுக்காக நான், என் ஃப்ரெண்டு, அப்புறம் என் தங்கச்சி எல்லாருமே வந்து போனோம். இந்த கொல்லையை வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், இங்கே தான் நாங்கள் வந்து கூட்டஞ்சோறு வந்து எப்போவுமே சமைப்போம். இந்த தடவையும் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த சண்டே அந்த வீடியோ வந்து நான் எடுத்துகிட்டு மறக்காமல் வந்து போஸ்ட் பண்ணுறேன். முக்கியமாக நான் எதுக்கு இந்த கொல்லைக்கு வந்தேன்னா மல்லிகைப்பூ செடி பிடுங்க தான் வந்தேன். முன்னாடி வந்து நிறையா தனித்தனியாக வேர் வந்து இருந்துச்சு. இப்போ ஒரே வேரில் இருக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோவா பிடுங்கவே முடியல, ரொம்பவே ஏமாந்த மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் வந்து ஒரு ரெண்டு மூணு செடி வந்து தனித்தனியாக இருந்துச்சு. அதை வேரோடு வந்து பறித்து எடுத்தாச்சு. அப்புறம் இலந்தக்காய் கூட இருந்துச்சு, அதையும் வந்து பறிச்சுட்டு சாப்பிட்டோம். அது வந்து கொஞ்சம் நல்லா பழமாக இருந்துச்சுன்னா உள்ளே வந்து புழு இருக்கும். அதனால் வந்து நம்ம பார்த்து தான் சாப்பிட்ணும். ஆனால் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் இன்னொன்று முக்கியமான விஷயம் வந்து எதுக்கு வந்தோம்னா செம்பருத்தி பூ பிடுங்கலான்னு வந்து வந்தோம். செம்பருத்தி பூ, மருதாணி, கருவேப்பிலை இது எல்லாமே இங்கேயே இருக்கும். எல்லாத்தையுமே வந்து பிடுங்கிட்டு போயிடலாம். அது எல்லாத்தையுமே அரைச்சி காய வச்சு எண்ணெயில் போட்டு தலைக்கு தேய்க்கலாம். அந்த மாதிரி வந்து பிளான் போட்டிருந்தோம். அந்த வீடியோ கூட வந்து நான் வந்து யூடியூப்பில் வந்து இந்த சேனலில் போட்டிருக்கேன். ஏன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து இதை ஒரு அஞ்சு வருஷமாக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து ஹேர் வந்து நல்லாவே இருக்கும். இதை பார்த்துட்டு என் ஃப்ரெண்டு வந்து இது மாதிரி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதான் வந்து அவங்க வாண்டடாக வந்து கருவேப்பிலையும் வந்து பிடுங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து எங்கள் நேரம் பார்த்து செம்பருத்தி வந்து இல்லை, இலை மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ தான் முட்டு விட்டுருந்துச்சு. இன்னும் ஒரு வாரம் கழித்து பார்த்தோன்னா கண்டிப்பாக இங்கே வந்து செம்பருத்தி வந்து இருக்கும். நான் சொன்னேன்ல, இதுதான் அந்த இலந்தக்காய். பழமாக இருக்கும் மேலே, ஆனால் உள்ளே வந்து புழு இருக்கும். எவ்வளோ எவ்வளோ தேவையோ, என்னென்ன செடி தேவையோ எல்லாத்தையுமே வந்து பறித்து எடுத்துக்கிட்டோம். இது வந்து எப்போவுமே பூட்டியே தான் கிடக்கும் இந்த கொல்லை. தனியாக அந்த சைடு ஊரை விட்டு கொஞ்சம் தனியாக பின்னாடி வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து மருதாணி செடி வைக்கணும்னு ரொம்ப ஆசை. அதுவும் வந்து பிடுங்கிட்டு வந்து கிளம்பியாச்சு. அவ்வளோதான், இந்த விலாகை வந்து இதோட முடிச்சுக்கலாம். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.